கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், ப்ளூ டிசம்பர் அழகாக பூத்துருக்கு. அகத்தி பூத்துருக்கு. பாருங்கள், இது நாட்டு செம்பருத்தி. இதை டீ போட்டு குடிக்கலாம். தினமும் ஒரு பூ சாப்பிட்லாம், ஹார்ட்டுக்கு நல்லது. பூ இருந்ததுன்னா ஒன்றோ ரெண்டோ தினமும் சாப்பிட்டோம்னா ஹார்ட்டு பலம் பெறும், ஹீமோகுளோபின் கூடும். இது சாண்டில் கலர் தக்காளி, செம்பருத்தி. இப்படி பாலினேஷனுக்காக அங்கங்கே பூக்களையும் நம்ம வளர்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முல்லைப்பூ பூத்துருக்கு. வாங்க பட்டை அவரை அறுவடை செய்வோம். பாருங்கள், அவரைக்காய் ஏற்கனவே தக்காளி அறுவடை செஞ்சு வச்சுருக்கேன். இந்த அவரைக்காய்களை அறுவடை செய்வோம். இவ்வளோ அவரை கிடச்சிருக்கு. இப்போ பூ காய்கள்லாம் இருக்குது. பாருங்க, அடுத்ததாக இவ்வளோ அவரை கிடச்சிருக்கு. பாருங்க, இந்த செடி மரங்களெல்லாம் சேர்த்து படர்ந்துருக்கு அவரைக்காய், கொடி அவரை. இப்போ தான் பூக்கள் வந்துட்டுருக்கு. இது முதல் அறுவடை. இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இது மாதிரி அவரைக்காயும் உடம்புக்கு நல்லது, உடம்பை குளிர்ச்சியாக்கும். அவரைக்காயை வளர்த்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டு.